Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். வழக்கம் போல தான் பையனை ஸ்கூலில் விட்டு வந்திருக்கேன். எக்ஸாம் எழுத அவனை போய் இட்டுன்னு இருப்போம். இன்னைக்கு காலையில் பையன்தான் டிரைவிங் பண்ணான். நான் படுத்துனே இருந்தேன். எப்பயுமே 7 மணிக்கு இறங்குவான். இன்றைக்கி வந்து ஒரு 6:35க்கெலாம் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டான் அவனே. ஏன்னா சாவி வந்து ஓனர் வச்சுருந்தார் இல்லை மேலே, அதனால் அவனே சாவி எடுத்துன்னு வந்து அவனே ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் தான் ஓட்டுனான். அவன்கிட்ட என்ன ஒரு சிக்கல்னா, வண்டிலாம் நல்லா தான் ஓட்டுறான். ஆனால் என்ன ஒன்று, நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறான். பையன் எத்தனை வருஷம் ஆனாலும் வண்டி கடைசி வரைக்கும் அரைகுறையாக தான் ஓட்டின்னு இருப்பான். ஏன்னா இது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, எந்த வேலையாக வேணா இருக்கட்டும், அது டிரைவிங்காக இருக்கட்டும், இல்லை உலகத்தில் எந்த வேலையாக வேணா இருக்கட்டும், ஒருத்தவங்க சொல்லி நம்ம கேட்காம இருந்தால் கடைசி வரைக்கும் அந்த வேலை நம்ம கற்றுக்கவே மாட்டோம். இப்போ எனக்கு வந்து வண்டியில் எல்லாம் தெரியுன்றது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் நான் சொல்கிறேன், வண்டி பொறுமையாக ஓட்டுறா, அந்த பள்ளத்தில் விடாதடா, நீ வண்டி ஓட்டு, ஒரு 8 மாதம் ஆனதுக்கப்புறம் நீ எவ்வளோ ஃபாஸ்ட்டானா ஓட்டு, நீ இப்போ தான் ஓட்டின்னு இருக்கிற, இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மாதமாக தான் ஓட்டுற, பொறுமையாக ஓட்டுறேன்னு சொன்னால் நம்ம சொல்கிறது காது குத்தே கேட்க மாட்டேங்கிறான். கேட்டால் எனக்கு தெரியும் குமார், எனக்கு தெரியும் குமார்னு சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு வேணும்னே இப்போ பள்ளத்தில் விட்டு தான் ஓட்டின்னு போகிறான். உங்களுக்கும் இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், வாழ்க்கையில் ஒருத்தவங்க சொன்னால் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்ம காது கொடுத்து கேட்கணும். அதுக்கப்புறம் நல்லதாக இருந்தால் எடுத்துக்கலாம், கெட்டதாக இருந்தால் வச்சுக்கலாம். ஆனால் நான் கேட்கவே மாட்டேன், எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? சரி, இப்போ பையன் இட்டுன்னு வருவோம்.
பையன் இட்டுன்னு வந்து விட்டுட்டு படுத்துட்டேன், நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஓனர் வந்து எப்போ வண்டி சேவை எடுத்துன்னு போனார், யார் வந்து எடுத்தாங்க ஒன்றும் தெரில. நல்லா படுத்து தூங்கிட்டேன், எனக்கும் ஃபோனும் வரல. இப்போ தான் ஏஞ்சேன், மணி 5 மணி ஆகுது. நல்லா தூக்கம், ஆனால் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்? சரி, என்ன ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். என்னடா இவன் கூட வெறும் ஜூஸ் ஆகிதானே நினைக்கிறீங்களா? எல்லாம் உடம்பு நல்லது தான். என்னென்னா ஒரே ஒரு கேரட்டு மட்டும் போட்டு, கொஞ்சம் இஞ்சி போட்டு, கொஞ்சம் எலுமிச்சம் போட்டு ஒரே ஒரு கேரட் ஜூஸ் மட்டும் மேக் பண்ணி குடிக்கலாம். ஏன்னா வேலை இல்லை, இதுமாரி எதனா செஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருப்போமே.
இஞ்சி போட்டுக்கலாம், கேரட்டும் போட்டுக்கலாம், எலுமிச்சை சாறு, தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் வருதா இல்லையான்னு தெரில, அப்போ வரும் தான் நினைக்கிறேன்.
கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்துச்சு. தரமாக இருக்குது. என்ன ஒன்று, இஞ்சி கொஞ்சம் அதிகமாக போட்ட போல் தெரியுது, லைட்டாக காரமாக இறங்குது. அது பரவாயில்ல, இஞ்சி நல்லா தானே உடம்புக்கு.
எவ்வளோ நேரம் தான் இருக்குன்னு உக்காந்து இருக்குதுன்னு தெரியல. சத்தியமாக சொல்கிறேன், வேலை இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிடும். பைத்தியக்காரனோட மோசமாயிடும். ஏன்னா வேலையே இல்லை. ஐயோ, ஓனர் வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாரு. சரி, லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ முட்டையெல்லாம் போட்டு வறுத்து சாப்பிட்டு தூங்குவோம். அதான் பண்ணணும், வேறு என்ன வேலை இருக்குது?
அன்றைக்கி பண்ண அதே ப்ராசஸிங் தான். அவ்வளோ ஊற வச்சுட்டு இது போடலாம், முட்டை வறுத்து அது போட்டுடலாம். இதில் என்னென்னா முட்டை பொடி மாசு மாரி செஞ்சு அதில் அவல் போட்டு ஒரு பாருங்கள், ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ற வயிற்றுக்கு. கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, 4 முட்டை, கொஞ்சமாக சால்ட்டு. முட்டை நல்லா வந்துடுச்சு. இந்த டைமில் அவல் போட்டுக்கலாம். அவல் நல்லா போட்டு கிண்டிக்கலாம். இதில் சும்மா லைட்டாக காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஏன்னா மிளகா வெங்காயம் எதுவுமே போடலன்றதுக்கோசரம் லைட்டாக. இவ்வளோதான், ரெடி. சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ரெடி பண்ணதை சூப்பராக இருக்குது. இதில் என்னென்னா வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே இல்லை, எதுவும் வாங்கினோம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு செஞ்சு சாப்பிடுது. எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் தெரிஞ்சாலும் சில பேர் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஞாபகமே இருக்காது, இப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு தூங்குவோம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.